Baba Saheb doctor B R Ambedkar writings and speeches volume eleven. இந்த புக்ல வந்து புத் the Buddha and his Dhamma, அது மகான் புத்தாவை பத்தின முழுமையான வரலாறு வந்து இந்த புக்ல இருக்கும். ஸோ மகான் புத்தா வந்து எப்ப பிறந்தாங்க, அவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனைனால காட்டுக்கு துறவரம் சென்றாங்க, ஆஹ் மகான் புத்தா வந்து துறவரத்துக்கு அப்புறமா வந்து எப்ப என்லைட்மெண்ட் ஆனாங்க, என்லைட்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்பீச் என்னவா இருந்துச்சு, யாரு கூட இருந்துச்சு, அப்புறம் மகான் புத்தா வந்து எப்ப வந்து பரிநிர்வாணம் அடைஞ்சாங்க அப்படின்றத முழுமையான டீட்டெயில்ஸ் தான் வந்து ஆஹ் இந்த புக்ல இருக்கு. ஆஹ் எனக்கு இதுல புடி ரொம்ப பிடிச்ச பார்ட் என்ன அப்படின்னா, மகான் புத்தா வந்து ஒரு நதிநீர் பிரச்சனையாலதான் வந்து காட்டுக்கு வந்து துறவரம் போயிருப்பாங்க. ஆனா ஆஹ் இங்க இங்க வந்து சில பேராலையும் சில புக்ஸ் வந்து தப்பா வந்து ஆஹ் காட்டுக்கு இதனாலதான் வந்து ஆஹ் துறவரம் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருப்பாங்க. ஆனா அந்த இன்ஃபர்மேஷன் எதுவுமே உண்மை கிடையாது. உண்மையான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புக்கை நீங்க படிச்ச இந்த புக்கை படிச்சாதான் முடியும். ஸோ இந்த புக்குக்கான லிங்க், இந்த புக்கு எங்க வாங்கணும் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.